This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷன் வந்து ஒரு அற்புதமான ஷாப்பிங் அப்ளிகேஷன். இது வந்து Google Play Store and App ஸ்டோரில் இருக்குது. எல்லோரும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள்.
Welcome to பாட்டி வைத்தியம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா, மனித குலம் தலைக்க நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். மனித வாழ்க்கை என்பது என்ன? இந்த வினாவை எழுப்பினால் பலர் பலவிதமாக விடை அளிக்கின்றனர். ஆனால் ஒரே ஒரு விடை மட்டுமே இதுவரை சரி என்று நிரூபணமாகி உள்ளது. வாழ்க்கை என்பது இயற்கைக்கு எதிரான போராட்டம் என்ற விதிதான் அது. இயற்கைக்கு எதிராக மனிதன் ஆடையை படைத்தான், வீட்டை கட்டினான், கடலை பார்த்தான், கடலை கடக்க கப்பலை படைத்தான், வானை பார்த்தான், விமானத்தை படைத்தான், காற்றாட்டை கண்டான், அணை கட்டினான், வெயிலை கண்டான், குளிர் சாதன பெட்டியை கண்டுபிடித்தான், குளிரை கண்டால் ரூம் ஹீட்டரை கண்டுபிடித்தான். இன்னும் பல்வேறு கணக்கில்லாத உதாரணங்களை தர முடியும். இவை அனைத்துமே இயற்கையை வெல்ல முயற்சித்ததே. இதன்படி பார்த்தால் மேலும் மேலும் நாம் இயற்கையை வென்று வாழ வாழ்க்கையின் இந்நோக்கத்தை அனைவரும் அறிய வேண்டும். அவ்வாறு அறியும்போது இதை தனி மனிதராக இருந்து செய்ய முடியாது. அனைவரும் ஒரே நோக்கத்துடன் செயல்பட வேண்டும். நம்மில் ஒற்றுமை வேண்டும். இது ஒன்றே நம் வாழ்க்கையை இயக்கும் சக்தியாக இருக்கும். பொருட்களின் இரு கூறுகளுக்கிடையே இருக்கும் முரண்பாடே பொருள்களை இயக்க வைக்கின்றது. பொருள்கள் இயங்குகின்றன என்பது விஞ்ஞான கோட்பாடு. அதேபோன்று இயற்கைக்கும் மனித வாழ்க்கைக்கும் உள்ள முரண்பாடே மனித வாழ்க்கை இயக்கத்திற்கு ஏதுவாகிறது. எனவே இம்முயற்சியில் நாம் முதலில் வெற்றி பெற நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். இவ்வுலகில் உள்ள அனைவரும் இதை உணர வேண்டும். ஆனால் இன்றோ நாம் தேசம், மதம், ஜாதி, மொழி, இனம், வர்க்கம் என்று பல்வேறாக சார்ந்திருக்கின்றோம். நாம் எந்த ஒரு மனித பிரச்சனையையும் அணுகும்போது மனிதன் என்ற கண்ணோட்டத்திலேயே அணுக வேண்டும். அப்பொழுதுதான் மனிதன் சரியான முடிவுகளுக்கு செல்ல முடியும். அந்த சரியான முடிவுகள், சரியான சிந்தனைகளே மனித சமுதாயத்தை மாற்றும். அவ்வறிவில்லாமல் எடுக்கும் எந்த ஒரு முடிவும் ஒரு சார்பாகவே அமையப்பெற்றிருக்கும். இன்னும் பல பிரச்சனைகளுக்கே வழிவகுக்கும். எனவே நாம் எப்பொழுதுமே ஒரு பரந்த அளவில் மனித சமுதாயம் வளர மேம்பட்ட வழி என்ன என்றே சிந்திக்க வேண்டும். மனிதர்கள் முதலில் ஒன்றுபட வேண்டும், ஒன்றிணைய வேண்டும், ஒரு அமைப்பு உருவாக வேண்டும். அது மனித சமுதாயம் வளர பொதுவான கருத்துக்களை வகுத்து அதன் வழி ஒழுக வேண்டும். ஆனால் இன்று நாம் காண்பதென்ன? எனது நாடு, எனது மொழி, எனது மதம், எனது இனம் என்று தன்னை உயர்த்தியும் மற்றவர்களை குறைத்தும் பேசும் போக்கே உள்ளது. மனித இனம் மனித ஜாதி, மனித மொழி, மனித நலம் என்ற எண்ணமே மேலோங்க வேண்டும். இதுவே மனித குலம் தழைக்க வழிவகுக்கும். இதற்கு குறுக்கே நிற்கும் அனைத்து பிரிவினை சக்திகளையும் ஒழிப்போம், ஒன்றுபடுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.